எங்கே எந்த தெய்வமே
தரையில் நடந்தன வானில் பறக்கின்றேன்.
உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
தரையில் நடந்தன வானில் பறக்கின்றேன். இரவாயிருந்த நான் பகலாய் மாறினேன். எனக்கென இருப்பது ஒரு அது வரம் என வரம் என வரம். நீ பிரிந்தால் என்னை மறந்தால் அம்மா நீதான் எந்த ஒளி விளக்கு, நீதான் எந்த ஒளி விளக்கு. எங்கே எந்த
எங்கே எந்த தெய்வமே
கல்லை கனியாக்கினார்.
முல்லை மலராக்கினார். எங்கே எந்த தெய்வமே, எங்கே எந்த தெய்வமே.
நீங்க யார் ஊருன்னு எனக்கு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கல, கிணறா குட்டப்பா தள்ளுன்னு சொல்லிட்டுமே.
ஐயோ,
அவ தள்ளிட்டாலோ என் பொண்ணு செத்து போச்சேன்னு ஆயிடுங்க.
உண்மைதான்.
இலவசமா சாவலுங்க தங்குறாங்க.
ஆகவில்லையா?
மகாராணி வர கேளாம்.
எனக்கு நீங்க கோப
அம்மா எவ்வளவு அடக்கம் பாத்தியா?
எனக்கு நீங்க அழக்கூடாதுங்க.
வசந்தரா,
நீங்க ஏன் அழுவுறீங்க?
ஒருவேளை உன் மகளை சாகடித்து விட்டேன் என்று மனவேதனை.
சாவலா
அப்போது அன்பு சொன்னான், உன் மகள் சாகவில்லை, உயிர் தான் இருக்கிறேன்னு சொன்னான்.
எங்கன்னா கிணத்துல தள்ளுனா நீங்க அழுவுறீங்க. அழ வேண்டாம் அம்மா. நான் ஏன் அப்படி பேசினேன்? என்னை பாக்குறவங்களா காரி கருத்து போறாங்க.
ஏன் காரு துப்புறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வாயில வச்சுக்கிறது துப்புறாங்க.
இவன் இரண்டாவது நேரமா வந்திருக்கிறான். முதல் தாரத்தில் குழந்தை பத்மாவதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பானா? இவன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான், குடும்ப காட்சின்றாங்க.
ஐயோ, உன்னை பார்த்தா யார் அப்படி சொல்வது?
ஆமா மாமா, உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க.
திருமணமா?
ஆ
ஆமா வசந்தரா, உனக்கு இறங்கி யோசனை கூட எனக்கு இல்லை பத்தியா? இப்போதே செல்கிறேன், நாடு நாடாக செல்கிறேன். நம்முடைய மகள், ஏன் என் மகள் புகழ்படுத்த செல்கிறேன். மாப்பிள்ளை பார்த்து விட்டது.
என்னங்க ஏன் உங்களுக்கு வீண் சிரமம்? மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
அம்மாவே மாப்பிள்ளை பாத்துட்டாங்க.
ஐயோ,
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர். அவன் பையன் சிவமணி தங்கமான பையன். ஆனா கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது. ஆனா மலாந்தாச்சி தான் பாத்துங்க.
ஏன்
ஏன்னா அவ்வளவு அடக்கமான பையன். கேள அம்மாவா.
ஐயோ, நம்முடைய மருமகளை என்னன்னா திட்டுங்க பேசுங்க மாமா.
ஏன் திட்டுற எதுக்கு திட்டுறேன்னு கேட்க மாட்டான்.
ஆ, அவன் மூஞ்சில எட்டி எட்டி வாதி ஏமாமா என்ன உதவின்னு கேட்க மாட்டான்.
ஏமா
வாயில பால் ஊத்தி குடிக்க மாட்டான், வெளியே வந்து விழுந்துடும்.
ஐயோ,
ஏன்னா அவளை அடக்கமான பையன். ஆனா செத்து சொல்லிடலாமா?
இல்ல இல்ல சொல்ல வராங்க.
செத்து போன பணம் சொல்லிடலாமா?
ஒண்ணு இல்லைங்க,
நம்ம ஏன் வந்து பாவம் ஏஜமா.
நான் பாத்துக்கிறேன். உமா கொடுத்தது
ஐயோ, எங்க அம்மால போட்டுருவான் வேணாம்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
அடக்கமான மாப்பிள்ளை தான் நம்ம வீட்டுக்கு தேவை.
ஆமாங்க, இங்க வாயேன்.
என்னம்மா
எனக்கு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க.
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண
சத்தியமா?
ஆமா,
கூடாதான் முருகா,
என்னம்மா இது? என் மீது நம்பிக்கை இல்லையா?
சத்தியம் பண்ண கூடாதான்.
நம்பிக்கை இருக்குது.
சத்தியம் செய்கிறேன்.
அந்த ஹரிச்சந்திரனே சத்தியம் பண்ணிட்டு ஐநாதானே.
நான் பாத்துக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கும் கல்யாணம் பண்ணி எப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சிவமணிக்கும்
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான் முருகா முருகா முருகா.
என் மீது நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இருக்குது.
சரி
நாளைக்கு உன் சொந்த மதெல்லாம் வேணான்னுடுவாங்கல்லங்க.
ஐயோ தசரதம் கூட சத்தியம் பண்ணிட்டு ஐதானே சத்தானே.
வசந்தரா, ஒரு சத்தியம் என்ன? ஓராயிரம் சத்தியம் செய்து தருவான் உன்னுடைய கணவன்.
ஐயோ எவனோ சத்தியம் பண்ணிட்டு ஐந்தானே. காது கேட்கலையே, என்ன பண்ணுவே?
என்ன சொல்ல வரானா?
தெரியலங்க.
ஏதோ புலம்பிக் கொண்டிருக்கிறான் தனியாக.
அப்படிலாம் இல்லைங்க.
ஏதோ சொல்ல வரான்.
மென்டல் ஆயிட்டேன் நான், லூஸ் ஆயிட்டேன்.
இல்ல ஏதோ சொல்ல வர.
எனக்கு சத்தியம் பண்ணுங்க என் சீமானு.
எதுவும் சொல்ல வரல. அவ்வளோதான்பா. காலை குடிச்சிட்டாளா?
எனக்கு யாரு இருக்காங்க என் சீமா மாறு.
குடும்பம் தொடங்கின மாதிரி தான்.
நான் இருக்கிறேம்மா.
நீங்க இருந்து என்ன
ஆயா நீ நம்ம பக்கம் தமிழ்
மாமா
ஏம்மா
என்ன இருந்தா ஆத்துக்கலாம் விடு.
கால கூட விழுறங்க. நீ சத்தியம் பண்ணனா உன் காலுக்கு நான் செருப்பா இருப்பேன் மாமா.
வேண்டாம்மா, நீ ஏம்மா
ஆணிலே காலை விழுப்பா.
ஐயோ வெளிவார்த்தை சொல்ல வேண்டாம்.
ஐயா ஐயா ஐயா, வாய் அடக்க முடியுதுங்க.
வசந்தரா, நம்முடைய மகள் ஏன் என்னுடைய மகள் நல்லா இருப்போம் என்று உனக்கு குணம் இருக்கிறது, நல்ல குணம்.
என்ன மாமா? ம்
சத்தியத்தை கேட்கிறாய். சரி
ஐயோ சத்தியமான கூடாது.
வசந்தரா, நீ பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கும் என் மகள் பத்மாவதிக்கும்
என்ன மாமா? ஆ ஏங்க
பத்திரமா இந்த அம்மன் சாட்சியாக, ஏன் நாட்டு மக்கள் சாட்சியாக, நம் தாயும் தந்தையும் சாட்சியாக சத்தியம் செய்கிறேன்.
கம்பெனி முதலாளி சாட்சியாக
இதுவே சத்தியம்.
சத்தியம் பண்ணியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போன போனான்.
ஐயோ அடி பாவி, அடி நன்றி கெட்டவளே, நயவஞ்சகி, நாசக்காரி, அது என்ன செய்தாய்?
ஆமா அந்த முட்டாள துப்புரு போடு.
அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன செய்தாய்? அல்ப புத்தி கொண்டவள நீ என்ன செய்தாய்?
ஓடுவாய். கொண்டவனை எப்படி ஓடுவாய்? நீ என்னை விட்டே ஓடுவாய். என்ன செய்தாய்? புத்தி கொண்டவளை என்ன செய்தாய்?
அவள் பறந்து தேடாதே, பறந்து தேடாதே,
வண்டி வச்சு
அவள் பறந்து தேடாதே, அவ உனக்கா பொண்டாட்டி இந்த ஊருக்கே வெப்பாட்டி.
உடம்ப கட்டி அடிப்பா அடையா கொட்டா பின்னாடி.
இங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மகாபாரதம் பதினெட்டாம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சகுனி மாண்டான், சல்லியனும் மாண்டான். பாவம் துரியோதனன் பதினெட்டாம் நாள் யுத்தத்திலே தனியா மாட்டிக்கொண்டான். இந்த பீமசேன வண்டி சோத்து துண்டு சனரிங்க கிடக்கிறான் பாவி. துரியோதனன் அழுகிறான், தம்பி வேண்டாம் விட்டுடுற, வண்டி சோத்து துண்டு என்ன அடிக்காதடா பையா, நான் நோவாத நோம்பு கும்பிட்டு இருந்தேன். விடல, உக்கால அடிக்கிறான், போட்டு சாத்துறான், ஏன்டா இது போல பண்ணணும், அடிச்சு கிடக்குறான் பாரு. ஏன் சண்டை? பங்காளிங்க சண்டை அப்பயே ஆரம்பிச்சிட்டானுங்க. என் தம்பிக்கு ஒரு ஜானி இடம் விட்டானா விடமாட்டான், அண்ணனுக்கு ஒரு ஜானி இடம் விடுறானா விடமாட்டான், மொத்தத்தையும் எதுவுமே கேஸில் விட்டு வந்துருவானு. எவனா சாப்பிட்டோம், நம்ம ஏன் சாப்பிடணும்? அதுதான் அப்பயே மகாபாரதம் எழுதி வைத்தார். பச்சி கிடக்குறாங்க பாரு. பாவம் துரியோதன் நினைத்து பார்க்கிறான். ஐந்து வீடாவது கொடுத்திருக்கலாம், ஐந்து நாடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லையே. இவன் வண்டி சோத்த துண்டு அடிச்சு கிடக்குறான் பாவி. அர்ஜுனா காப்பாத்துறா, டே பையா, டே தர்மா காப்பாத்துறா. அடிச்சு கிடக்குறாங்க, பரல்றாங்க, முடி பூச்சின்னு அடிக்கிறாங்க. அடப்பாய் துரியோதன் அடிச்சுட்டாப்பா திருப்பி. பீமசேன வீதி ஏந்து ஓடியாடுறான்.
என்ன இப்ப பொறுப்பு வந்துக்கிறான்? ஒரு ஒரு அதிகாரி வந்துக்கிறாங்க.
இங்கு துரியோதனன் இறங்கி கொண்டார். அங்க இருக்க வீரர்களிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்.
அந்த பொட்டை பையனை வச்சு நான் கூட பண்றேனே.
இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாமகாரர் அடியனுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லோர்களை தர வேண்டும் என்று ஆண்டவனை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன போட்டு போட்டு அடிக்கிறேன். அந்த போலீஸ்காரன் வந்து கிடக்குறேன், போட்டு போட்டு அடிக்கிறேன்.
இன்னும் தரவில்லை, தருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
எந்திரி மாமா, எந்திரி.
இந்த மகாபாரதம் இன்று ஆறு மணி ஆகிவிட்டனால் இத்தோடு முடிகிறது.
எம்மா போட்ட
நாளை இரண்டு மணிக்கு தொடங்கி இருக்கிறது. எல்லோரும் குடித்து விட்டு தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கொடு, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா எடுத்துக்கணும் வாங்க. ஆ நூறுரூவா நாட்டாமக்கார் கொடுத்து விட்டார்.
போடு
பேர் என்ன?
போடா, இதெல்லாம் உதவ முடியாது.
வீரக்கண்ணா. வீரக்கண் நாட்டாமக்காரர் அடியானுக்காக நூறு ரூபா அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். என்னது என்னமோ உள்ள விட்டார். அது லாக்கரில் வச்சுட்டா இனிமே எடுக்க முடியாது. அது லாக்கர், அது அந்த லாக்கரை உடைக்க முடியாது.
குட்டிடி நான் உனக்கு
தடம் தன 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 திணு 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 தன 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 திணு.
நல்லா இருந்து புரியல.
இத்தோடு இந்த இனியோடு இந்த பாரதம் முடிகிறது. நாளை இரண்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது, வந்து விடுங்கள்.
இரண்டு நாள் பாட்டு நான் திரும்ப
இனி அது பாரதம் இத்தோடு முடிந்தது. நாளை இரண்டு மணிக்கு தொடங்க இருக்குது. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஸ்ரீமநாராயண கோவிந்த, ஆஞ்சநேயர் கோவிந்த, உடையவரே சரணம்.
என்ன
அரோகரா.
கும்பிட்டு பாரு குட்டி, ஒண்ணும் இல்ல குட்டி. ஆ இல்ல இல்ல, நானும் ஐயா கிட்ட சொன்னேன். அதிகாரி ஒருத்தர் வந்திருந்தாரு. சார் சார் இந்த மாதிரி நான் அடிக்கிறாரு, நீ திருப்பி அடிமானாரு, போட்டு கும்பிடணும் பாரு.
அவர் சொன்னாரு, டேய், நீ பெற்றெடுத்த மகளாக இருந்தால் இப்படி செய்திருப்பாயா?
ஆமா டெஃபினெட்லி. எப்படி செய்யணும்ன்ற
செத்து போன பணத்துக்கு என் பொண்ணுக்கு திருமணம். ஏய், அடி நன்றி கெட்டவளே, நய வஞ்சகி, நாசக்காரி,
போடா போடா.
அடி கொல்வேன் கொல்வேன், உன்னை கொல்வேன் கொல்வேன்.
உங்களை கொல்வேன் கொல்வேன், கூறிய வாளில் கொல்வேன் கொல்வேன், கூறிய வாளில் உங்களை கொல்வேன் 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 வெல்வேன்.
ஏய், ஏய்,
என்ன
இல்ல, யார் அடிக்கணும் துடிக்குது.
அவன் மேல
அங்கெல்லாம் பண்ற மாதிரி பண்ணாத.
ஏய், ஒன்று சொல்லுண்டியா?
அங்கெல்லாம் பண்ணியிருந்தா ஏன் அப்படி வருது?
அவள் முகத்தை பார்ப்பதற்கு பிடிக்கவில்லை.
சரியா நீ உன் மூஞ்சி பார்த்தா அவருக்கு பிடிக்கலையா?
ஐயோ மன்மதன் நீ பாவம் என்ன
ஏய், இவளா?
ஐவிடா குட்டியே
என்ன பண்ணுவ?
ஏய், இவளை அப்படியே கசக்குவேன், அப்படியே மொல்லுவேன், அப்படியே தூள் துப்புவேன்.
எப்ப இருந்தாலும் ஆட்சி போடுவான் மழுங்குது. அதான் சொல்றேன், கொட்டுவேன் கத்துக்குவேன்.
போடா.
ஐயம்மா ஐயம்மா, நான் அடிச்சுங்க இருப்பேன், வேற ஒன்னும் கிடையாது.
வாடா, சோறு போட்டு தருவேன், நீ வா. சோறு போட்டு பட்டி ஊற்றி வைக்கிற கொடுப்பேன் பாரு.
ஆமா, கொடுக்காத வாயில அடி அப்படியே.
முகத்தா ஏன் அடிக்கணும் அவனுக்கு? சோறு போட கைடா. டேய் பையா, நீ அடி அம்மா அடிக்கிற அடி.
இந்த பையா, இந்த பையா
சிரிக்க வச்சியா?
ஏண்டா
குடும்பத்தையே சிரிக்க வச்சியா?
எங்க அம்மா தேவடியா மாதிரியே பேசுறா பாரு.
நானா உன்னை காரி துப்புறாங்கடி.
டிசிப்ளினா வந்தனாலாம் டிசிப்ளின்.
என்னது என்னதா இந்த செல்போன் போடுறாங்களே
அது டிசிப்ளின் உங்க அம்மா தலையா இருக்கா? டே ஒன்னா நம்ம டாபரு
ஏ ரெண்டா நம்ம தேவடியா நீ தாண்டி சொன்ன ஆ டிசிப்ளின்
ஏய், இந்த வீதியை சென்றால் நாட்டு மக்கள் அனைவருமே ஏற்கிறார்கள்.
அட்ரா நீ அம்மா அடிக்கிற அட்ரா. ஆமா பாரு, ஏசுகிறார்கள். நீ ஒரு ஏசுறாங்க, யாராவது ஏசுறவா? ஆளுங்க தான் போய் ஏசுறாங்க.
யாரு சொல்லு ஐயா ஏன்னா திருத்தியா நீ?
பாவி, உன்னை மறுமணம் முடித்தேனே எதற்காக?
என்னத்துக்கு
என் மகளை சிறப்புடன் சீருடன் வளர்க்க வேண்டும் என்று மறுமணத்தை முடித்துவிட்டு
ஆனா சொந்த அடிக்கிற மந்தாடா
நான் இல்லாத நேரத்தில் என் மகளை கொடுமைப்படுத்தி
பயங்கர வேலைக்காரன் மழுக்குதாடா, பயங்கர வேலைக்காரன் மழுக்குதா, சொச்சல் அடிக்கிற மந்தாடா.
என்ன வேலை? ஏய், இவளா மனைவி?
இந்த டிரைவர் வந்து கீழே போட்டு போட்டு ஓட்டுவாரு.
ஆட்டோக்கார மாரி
இவளை மனைவி என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
இப்போ இம்மா நாள் எங்க தான் பார்த்துருந்தா?
ஏய்
எங்க படுத்துனா இங்கதான் வெக்கப்படுறது, வேதனைப்படுறது, துக்கப்படுறது தான். எங்கேயா பக்கத்துல படுக்கிறான்?
அப்ப எங்க தான் பார்த்துருந்தீங்க?
ஏய், நீ இந்த கோட்டைக்கே மகாராணியாக இருக்க வேண்டியவள், அதுக்கு தகுதியாக கிடையாது நீ. போ.
ஐயோ, வாய் ஏற்று வாய்
என்ன சொல்லி நீ ரொம்ப தகுதி அதான்.
ஏய், கிட்ட வரலாமா? வரலாமா? செய்யலாமா? செய்யலாமா? செய்யலாமா?
ஆ
செய்யலாமான்னு சொல்றா.
மோ வேணாமா மோ, இவ்வளோ துண்டு அடிச்சு அடிக்கிற நீ முடியாது.
ஏய், இந்த செயலை செய்யலாமா?
என்ன சொல்ற வர்ற?
செய்யலாமா? செய்யலாமா?
வேற ஒண்ணும் கிடையாது.
தவறாக தவறாக நினைக்கிறாய்.
என்ன பண்ணலாங்க?
ஏய் ஆடா
பல்ல கடிக்காதா?
அப்படியா?
பிச்சுனா ஓ கேஸ் கேஸ் கூட சொல்றாரு.
பின்சுனா
பெட்டிஷன் சொல்லு மாமா.
விட்டுடலாம், நீ முடிவாடுமா நீ?
யாருக்கா? எனக்கா?
ஆமா,
ஏன்? ஓ, வேலை கொடுக்குறாங்க எனக்கு.
உன்னை வீரபாண்டிய கட்டபொம்மை மாதிரி சும்மா போறாங்க.
போலீஸ் சொல்லி வந்தவனுக்கு.
ஆமா,
ஆஹா,
எப்பா அந்த சாவி யாருக்குப்பா?
இங்கே சாவி யாரோ தொலைத்து விட்டு இருக்கிறார்கள். இந்த சாவி யாருதோ அவர்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் தர சொல்லு. என்னடா இவன், என்னடா ஏன்டா பீமூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எங்க சொல்லி அனுப்புறேன் ஆட்டோக்காரர்கிட்ட.
நானா?
எங்க ராம் மாமங்கிறான் சொல்லி அனுப்புறேன் போ.
மோ மோ இதுமா இந்த ஆளா கூட இனிமே நீ வாழாதம்மா, முடி ஓடுமா,
உன்னை அடிச்சே நீ போகணும். நீ செத்து போன.
டேய்
அவ்வளோதான் முடியாது.
டேய் குட்டி, நான் அடிக்கிறதா அடிக்கட்டும், அரை மணி நேரம் நான் ஒரு மணி நேரம் கூட அடிக்கட்டும்.
ஆ அது ஆ
ஆனா என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டாரு, ஒரு தலையெழுத்து ஒரு பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
ஆமா அது
இன்னொரு விஷயம், நம்ம கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
ஏன் ஏன்?
வரக்கூடாது. வந்தா உன் காலை வெட்டுவேன், நான் உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஐயோ ஐயோ
டேய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
வாய்.
கீக்க போறாரா?
ஐயோ ஐயோ.
அப்பா.
எந்த மனக்கோயில் சிலை.